வணக்கம் Bible Journey நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் மெத்தூசலா குறித்து பார்க்கலாம். ஏனோக்கு அறுபத்தைந்து வயதான போது மெத்தூசலாவை பெற்றான். ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்ற பின்பு முன்னூறு வருஷம் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது காணப்படாமல் போனான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். ஏனோக்கு தன் மகனுக்கு தீர்க்க தரிசனமாக மெத்தூசலா என்னும் பெயரை வைத்தான். மெத்தூசலா என்பதற்கு இவன் மரணமடையும் போது அது வரும் அல்லது நியாயந்தீர்ப்பின் மனிதன் என்று அர்த்தமாகும். மெத்தூசலா தனது நூற்றி எண்பத்தி ஏழாவது வயசு போது லாமேக்கை பெற்றான். லாமேக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டு வயதான போது நோவாவை பெற்றான். கர்த்தர் நோவாவிடம் பெரிய பேழையை கட்டும்படி சொன்னார். நான் உருவாக்கிய மனிதனை பூமியின் மேல் இராதபடிக்கு மனிதன் முதல் கொண்டு பூமியில் வாழும் சகல உயிரினங்களையும் நான் சங்கரிப்பேன் என்று சொல்லி நோவாவை பேழையை உருவாக்குமாறு கட்டளையிட்டார். மெத்தூசலா இறக்கும் போது பூமியில் ஜலப்பிரளயம் வந்து பூமி முழுவதையும் அழிக்கும் என்பது இவன் மரணமடையும் போது அது வரும் என்பதன் அர்த்தமாகும். மெத்தூசலா நூற்றி எண்பத்தி ஏழு வயதான போது லாமேக்கை பெற்றான். லாமேக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டு வயதான போது நோவாவை பெற்றான். நோவாவுக்கு அறுநூறு வயதான போது ஜலப்பிரளயம் உண்டானது. நூற்றி எண்பத்தி ஏழு சக நூற்றி எண்பத்தி ரெண்டு சக அறுநூறு, மொத்தத்தில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. மெத்தூசலாவின் வாழ்நாளெல்லாம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வருடங்கள். அவன் மரித்த போது பூமியில் ஜலப்பிரளயம் உண்டானது. வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மனிதர்களின் மெத்தூசலாவின் வாழ்நாட்களே மிகவும் அதிகமாக இருக்கிறது.